Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். எரேமியா புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 21வது வசனம். என் கரத்தையும் என் பலத்தையுமே அவர்களுக்கு தெரிய பண்ணுவேன், என் நாமம் யெகோவா என்று அறிந்து கொள்வார்கள். பாருங்கள், எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. தேவன் அவருடைய கரத்தினாலே, அவர் பலத்தினாலே அவர் நம்மை நடத்துகிற தேவனாயிருக்கிறார். அதை நமக்கு தெரிய பண்ணுகிறவராயிருக்கிறார். இந்த நாளிலே இந்த வார்த்தையை கேட்கிற பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களையும் என்னையும் கர்த்தருடைய கரம், கர்த்தருடைய பலம் உங்களை நடத்தும். அவர் நாமம் எந்த நாமம் தெரியுமா? அவர் நாமம் யெகோவா என்று அறியப்பட்டிருக்கிற நாமம். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில் பலமே இல்லை, என் வாழ்க்கையில் இந்த காரியத்தில் நான் ரொம்ப வீக்னஸாக இருக்கிறேன், எங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த நிலைமைக்குள்ளே நாங்கள் போக முடியவில்லையே என்று ஏதோ ஒரு சூழ்நிலையில் இருந்து கொண்டு கவலைப்பட்டு கொண்டிருப்பீர்களே, ஆனால் இன்றைக்குரிய வார்த்தை என்ன தெரியுமா? தேவன் அந்த சூழ்நிலைகளில் இருந்து உங்களை நிச்சயம் வெளியே கொண்டு வருவார். இஸ்ரவேல் ஜனங்கள் 430 வருஷம் அடிமையாய் ஒரு அந்த எகிப்தில் இருக்கும் பொழுது தேவன் அவர்களை அங்கிருந்து வெளியில் கொண்டு வரும் பொழுது எப்படி கொண்டு வந்தார் தெரியுமா? பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் கர்த்தர் அவர்களை நடத்தி யெகோவா என்கிற நாமத்தினாலே அவர்களுக்கு தம்மை வெளிப்படுத்தினார். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய நடத்துதலை, கர்த்தருடைய பலத்தை, கர்த்தருடைய கரம் அவர்கள் மேல் இருக்கிறதை அவர்கள் ஒவ்வொரு நாளும் கண்டார்கள். இன்றைக்கும் விசுவாசத்தோடு உங்களை பார்த்து சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களோடு கூட இருப்பதும், அவர் உங்களை நடத்துவதும், அவர் கரம் உங்களோடு இருப்பதும், அவர் பலன் உங்களோடு இருப்பதையும் கர்த்தர் நிச்சயம் தெரிய பண்ணுவார். நாம் செய்ய வேண்டியது என்ன? அவரை மட்டும் சார்ந்து கொள்ளுவோம். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தினவர் இன்றைக்கும் தம்முடைய கரத்தினாலும் பலத்தினாலும் தம்மை உங்களுக்கு தெரியப்படுத்தி யெகோவா என்கிற நாமத்தை உங்களுக்கு அவர் தெரியப்படுத்துவார், அறிய பண்ணுவார். அப்பொழுது நீங்கள் உணர்ந்து கொள்வீங்க, எஸ், இந்த காரியத்தில் நான் ஜெயத்தை பெற்றுக்கொண்டுட்டேன், கர்த்தருடைய கரம் என்னை நடத்தும், அவர் பலன் என்னை நடத்தும்னு சொல்லி ஒவ்வொரு சவால்களையும் மேற்கொள்ளத்தக்கதான பலனை ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இந்த வார்த்தையின்படியே உம்முடைய கரமும் பலமும் இவர்களை நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.